கருணாநிதியை தொடர்ந்து மு க ஸ்டாலின் திமுகவில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியுள்ளார். அவரை தொடர்ந்து யார் என்பதற்கு இன்று அஸ்திவாரம் போடப்பட்டுள்ளது. அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் ஆட்டோகிராஃப் பெறுவது, பெண்கள் குழந்தைகளுடன் புகைப்படம் எடுப்பது என காலை முதல் மாலை வரை உதயநிதியை மையப்படுத்தி நடைபெற்றது சென்னை ஆதம்பாக்கத்தில் நடைபெற்ற திமுகவின் உண்ணாவிரத போராட்டம்.
மமதை கொள்ளாதீர்கள். அவருடைய கால் நகத்திற்கு.
அதில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினரான வாகை சந்திரசேகர் பிரபல நடிகர் என்றாலும் அவருடன் புகைப்படம் எடுப்பதற்கு யாரும் முக்கியத்துவம் அளிக்கவில்லை. சந்திரசேகர் தனது உரையின் போது அரசியலை உதயநிதியிடமிருந்து பிரித்து பார்க்க முடியாது என்ற கருத்தை பதிவு செய்ததையும் கருத்தில் கொள்ள வேண்டியதாக உள்ளது.
ஆனால் நடிக்க வேண்டும், ஆனால் அது நடிப்பாக தெரியக்கூடாது. இதுதான் நடிப்பதிலேயே மிகவும் கடினமான ஒரு காரியம். ஒரு நடிகனாக உணர்ந்தவன் நான். அதை தம்பி உதயநிதி மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார், அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜீன் அப்படி, பாரம்பரியம் அப்படி, தாத்தா எப்படி, அப்பா எப்படி, அப்படித்தானே பிள்ளை. ஆகவே அந்த தம்பி இங்கு நம்மோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
தோளில் விழும் சால்வைகள், மேடை புகழ்ச்சிகளை ரசித்த உதயநிதியின் அரசியல் பிரவேசத்தை உறுதி செய்யும் நிகழ்வாக இது இருந்தது. இருப்பினும் தான் அரசியல் பேச வரவில்லை என்று கூறி உரையை தொடங்கிய அவர், தான் பிறக்கும் போதே திமுக தான் என்று கூறி அரசியல் சிலம்பத்தை தொடங்கினார்.
இல்லை, நான் பிறக்கும் போதே திமுக தாங்க. அதனால இந்த விமர்சனம் எனக்கு புதுசு கிடையாது. இந்த போராட்டம் நடக்கின்ற சூழ்நிலை தமிழகத்தில் ஒரு ஒரு மிக அசாதாரண சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அரசியல் பேச போகிறதில்லை, அது சொல்லிட்டேன்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலின் சாடினார்.
இல்லை, அரசியல் ஞானின்னு சொல்லுவார் அவர். அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி திமுக வந்து அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, திமுக சீக்கிரமாக அழிஞ்சிரும் அப்படின்னு. இந்த பேச்செல்லாம் நான் கேட்கும்போது எனக்கு அது ஒன்று தான் எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி இளைஞர்கள் இவ்வளவு எழுச்சியுடைய நம்முடைய திமுகவுடைய பாரம்பரியத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒரு அரசியல் ஞானி இல்லை, ஒம்போ ஆயிரம் அரசியல் ஞானி வந்தாலும் இந்த திமுகவும் ஒன்றுமே பண்ண முடியாது.
திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கும் போது திமுகவினர் மட்டுமல்லாது அனைத்து தரப்பினரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அந்த வகையில் உதயநிதியின் வருகையை பார்க்க வேண்டும் என்கின்றனர் திமுக தொண்டர்கள்.
அவருடைய வரவேற்பு வந்து மகிழ்ச்சிக்குரியது. அவர் வந்து தளபதிக்கு அடுத்தபடியாக அரசியலில் வந்தார்னா நல்ல வரவேற்பு இருக்கும். இது என்ன மனதார நான் முழு மனதார சொல்கிறேன்.
எதிர்கட்சி தலைவருக்கே இப்படி நடக்குதுன்னா சாதாரண பொதுமக்களாக அது எந்த மாதிரி இருக்குங்கிறது கண்டிப்பாக. இதை எதிர்ப்பதற்காக எல்லா தரப்பு மக்களும் கூடியது தான் இந்த உண்ணாவிரதம். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் நடத்தியதாக அல்ல. அந்த வகையில் தான் நாங்கள் பார்த்துக்கோம். நிச்சயமாக அரசியல் வராங்கன்னா இளைஞர் சார்பில் நாங்கள்லாம் வரவேற்கிறோம்.
உதயநிதி அரசியலுக்கு வரமாட்டார் என திமுக தொண்டர்கள் சிலர் கூறினாலும் அவரை திமுக நிர்வாகியாக பார்ப்பதில் தயக்கமில்லை என்றும் கூறுகின்றனர்.
அவர் வந்து வர மாதிரி இல்லை, அவர் வரமாட்டார். ஏன்னா அவர் நடிகராக ஆகணும்னு ஆசைப்பட்டார். அவர் அவர் ஆனால் அவங்க தாத்தா காலத்துலேருந்து அவர் உடம்பு சில கருப்பு சிவப்பு ஊரிய உதய சூரியன் உதிக்கும், அவ்வளோதான். அவர் கட்சிக்கு வர மாட்டார், அவர் நடிகராகவே இருந்துருவார்.
திமுக ஒன்றும் சங்கர மடமல்ல, அது ஜனநாயக ரீதியான கட்சி என்று அக்கட்சி தலைவர் கருணாநிதி கூறி வந்திருக்கிறார். இந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினின் உதயம் திமுகவில் மேலும் ஒரு திருப்பமாக இருக்கும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
திமுக தலைவர் கருணாநிதியின் உறவுகள் கட்சி பணியாற்றுவது புதிதல்ல என்றாலும் திமுகவின் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்விக்கு விடையாக ஸ்டாலினே நிற்கிறார். ஸ்டாலினுக்கு அடுத்து யார் என்ற கேள்வி வரும் பொழுது ஒருவேளை உதயநிதி அதற்கு விடையாக இருப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒளிப்பதிவாளர் அரவிந்தனுடன் தேவா, News Seven Tamil, சென்னை.